வணக்கம். இன்னைக்கு தமிழ் கடவுள் முருகன் பற்றியும் முருகனுக்கு உகந்த நாளான தைப்பூசத்தை பற்றியும் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தைப்பூச தினத்தில் அப்படி என்ன சிறப்பு இருக்குது? மலேசிய தமிழர்கள் முதல் உலகின் அனைத்து இடங்களிலும் தைப்பூசம் மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. அப்படி என்னதான் நடந்தது என்று பார்ப்போம் வாங்க. சுக்குக்கு மிஞ்சிய மருந்தும் இல்லை, முருகனுக்கு மிஞ்சிய கடவுளும் இல்லை என்று சொல்வாங்க. அந்த அளவுக்கு முருகனை ஒரு சிறப்பு மிகுந்த கடவுள். தை மாதத்தில் பூச நட்சத்திரமும் பௌர்ணமியும் சேர்ந்து வரும் நன்னாளே தைப்பூசமாக கொண்டாடப்படுகிறது. இந்த நன்னாளானது முருகனுக்கு மிகவும் உகந்த நாளாக கருதப்படுது. முருக பக்தர்கள் பலர் இன்று விரதம் இருந்து காவடி எடுத்து அலகு குத்தி முருகனை வழிபடுவது வழக்கம். இந்த நாள் முருகனுக்கான நாளாக பின் ஒரு அற்புதமான வரலாறும் இருக்கு. அதை பற்றி இந்த வீடியோவில் பார்க்கலாம் வாங்க. சிவன் அசுரர்களுக்கு அளித்த வரம் காரணமாக சூரபத்மன், தராகசுரன், சிங்கமுகன் ஆகிய மூன்று அசுரர்களும் பல அற்புத சக்திகளை பெற்றிருந்தாங்க. ஒரு கட்டத்தில் அவர்கள் தேவர்களை சிறைப்பிடிக்க தொடங்கிட்டாங்க. இதனால் தேவர்கள் அவர்களுக்கு அஞ்சி மறைந்து வாழும் நிலை உண்டானது. தங்களது இக்கட்டான சூழலை மகாதேவரிடம் தெரிவித்த தேவர்கள் தங்களை எப்படியாவது அசுரர்களிடம் இருந்து காக்கும்படி வேண்டினார். அசுரர்களை அழிப்பதற்காக சிவன் தன் நெற்றி கண்ணிலிருந்து ஆறு தீப்பிழம்புகளை உருவாக்கினார். அந்த ஆறு தீப்பிழம்புகளும் ஆறு குழந்தைகளாக மாறின. அந்த ஆறு குழந்தைகளும் கார்த்திகை பெண்களிடம் வளர்ந்தது. கார்த்திகை பெண்கள் அந்த ஆறு குழந்தைகளுக்கும் போர்க்கலை பயிற்சி அளித்தனர். பிறகு ஒரு நாள் அன்னை பார்வதி தேவி வந்து தன் ஆறு புத்திரர்களையும் ஒரு சேர அணைக்க ஆறுவரும் இணைந்து ஒருவராக மாறினர். ஆறு குழந்தைகளின் சக்தியும் ஆற்றலும் அறிவும் ஒருங்கிணைத்து தோன்றிய முருகன் பல கலைகளிலும் சிறந்து விளங்கினார். அசுரர்களிடம் பாவக்குணமும் நிறைந்து அவர்களின் அழிவுக்காலும் வந்துச்சு. பழனியில் ஆண்டிக்கோலத்தில் இருந்த முருகனுக்கு ஞான வேலை கொடுத்தார் அன்னை பார்வதி தேவி. அப்படி அந்த ஞானவேல் கொடுக்கப்பட்ட தினமே தைப்பூச தினமாகும். அந்த ஞானவேல் கொண்டே கந்தன் அசுரவாதம் புரிந்து தேவர்களை காத்தருளினார் என்று வரலாறு கூறுகிறது. அந்த அசுரவாதம் நடந்த இடம்தான் திருச்செந்தூர். இந்த நாளை தான் நாம் தைப்பூசம் நாளாக கொண்டாடப்படுகிறது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.